Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டான ஒரு முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எப்போது மாதிரி இல்லாத ஒரு புது மாதிரியான முட்டை குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி, பரோட்டா, பூரி, கீ ரைஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 6 வேக வச்ச முட்டை எடுத்திருக்கேன். இப்போ அதை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், மிளகாத்தூள், உப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும் முட்டையை. முட்டை நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு 2 பெரிய வெங்காயம், 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு 10 முழு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துப்போம் நம்ம. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் போட்டு நல்லா தாளித்ததுக்கப்புறம் ஃபைன் பேஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் சேர்த்து பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கைவிடாமல் வதக்கிக்கிட்டே இருந்தால் தான் அடிப்பிடிக்காமல் உங்களுக்கு நல்லா வரும். இப்போ வந்து இப்போ சைடில் எண்ணெய் பிரிஞ்சு உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் மற்ற மசாலா ஜாமான் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதுக்கு வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், நல்லா பவுட்ரு பண்ண சீரகத்தூள் நம்ம எடுத்துக்கணும். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா இந்த மசாலாவையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடி பிடிக்காமல் இருந்தால் தான் ரொம்பவே டேஸ்ட்டாக கிரேவி க்ரீமியாக கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கணும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. நம்ம நல்லா இது மாதிரி கைவிடாமல் வதக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ரொம்பவே நல்லா வரும். இப்போ இதுக்கு ஒரு அரை கப் அளவுக்கு கெட்டி தயிர் எடுத்துக்கணும். மிக்சி ஜாரில் ரிவர்ஸில் ஒரு சுற்று சுற்றிட்டு நான் இதில் சேர்த்துருக்கேன். அப்போ தான் நல்லா க்ரீமியாக உங்களுக்கு கிடைக்கும். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 to 10 minutes மூடி போட்டு நம்ம வச்சிட்டோன்னா நல்லா சைடில் எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம இதை மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes நம்ம வச்சிடலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சைடில் வந்ததுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் கிடச்சதுன்னா அது ஃப்ரெஷ் க்ரீம் நம்ம சேர்த்துக்கணும். ஃப்ரெஷ் க்ரீம் கிடைக்காத பட்சத்தில் நம்ம கெட்டியாக தேங்காய் பால் எடுத்து 5 to 10 minutes நம்ம வச்சிட்டோன்னா மேலே உங்களுக்கு நல்லா க்ரீமியாக உங்களுக்கு விழுகும். தேங்காய் பாலோட க்ரீமு அதை கூட நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அதே டேஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வறுத்து வச்சுருக்கிற முட்டையை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டு வச்சிட்டோன்னா சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பரான ஒரு கிரேவி ரெடி ஆகிடும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, பரோட்டா, கீ ரைஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.